வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா பூரி செய்ய போகிறேன். அப்புறமேட்டு உருளைக்கிழங்கு மசாலா, எனக்கு சப்பாத்தி செய்ய போகிறேன். நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவை போடுறேன். அதாவது நேற்று நாங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு வர்ற வழியில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போனோமா. அங்கே ஒரு தோசை 100 ரூபாயாங்க. ஒரு தோசை 100 ரூபா, ஒரு ரவா தோசை 100 ரூபா, ஒரு பொங்கல் 100 ரூபா. அப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை நம்ம சிக்கன் 65 மாதிரி கடல மாவு போட்டு பிரட்டியிருக்கானுங்க. அதுக்கு கோபி சிக்கனா அதுக்கு பேர். அதுக்கு என்ன எவ்வளோ கேட்குறாங்கன்னா 240 ரூபா பில்லு போட்டிருக்கானுங்க. அது இல்லாமல் நம்ம அந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம் பாருங்கள், இத்துணூண்டு தான், ஒரு கை தான் இருக்குது, அது 220 ரூபாயாம். போனோம், கடைக்குள்ளே போய் சாப்பிட்டாச்சு. பில்லை பார்த்தா 4 பேர் சாப்பிட்ருக்கோம். ஆளுக்கு ஒவ்வொரு ஐட்டமாக வாங்கி 1040 ரூபா பில்லு போட்டேன். இதில் டிப்ஸு வேறு நம்ம 20 ரூபா கொடுக்கணும். பார்த்துக்கோங்க எப்படியெல்லாம் மக்களுக்கு வயிறை நிரப்பானுங்கன்னு பார்த்தா வயிற்றுல அடிக்கிறானுங்க. இந்த திண்டுக்கல்லில் போய் இப்படி போய் இவ்வளோ காசுக்கு வந்து விற்கிறானுங்க. அது நம்ம பாருங்கள், என்ன சென்னையில் இருக்கோமா டெல்லியில் இருக்கோமா? ஒரு தோசை 20 ரூபாய்க்கு கூட கொடுக்குறானுங்க ஒவ்வொரு கடையில். 100 ரூபாய்க்கு மாவு வாங்கணும்னு வச்சுக்கோங்க, குடும்பமே சாப்பிட்டு மிச்சமும் இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் இப்படியெல்லாம் வாயிலையும் வயிறுலையும் அடிக்காதீங்கய்யா. ஆமாம், உங்கள் பிள்ளை குட்டிலாம் நல்லாவே இருக்காது.